அங்க நாங்க ஏற அங்க இருந்து அருவாசல இருந்து குதிச்சாலும் குதிச்சு. முதல்ல ஏறினவன்.
வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோ ஒன்றை பற்றி கேட்க போகிறோம். இன்றைக்கு ஒரு சிரிக்கிற விஷயம் இல்லை, அவங்களுக்கு ஒரு கவலையான விஷயம் ஒன்று தான். என்ன வழக்கம்னா, வவுனியா போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் நடந்த ஒரு பிரச்சனை போராட்டம். அதாவது வவுனியா பண்டாரிக்குளத்தை சேர்ந்த ரெண்டு குழந்தைகளின் தந்தை 30 வயசு மனைவியை மீட்டு தருமாறு, அதாவது வந்து மனைவி வேறு யாரோட போயிட்டாங்கன்னு மீட்டு தருமாறு ஆள் சொல்லி ஒரு மரத்தில் ஏறிட்டு ஆள். அது பெரிய நல்ல உயரமான மரம். வீடியோ நீங்கள் ஒருக்கா பாருங்க எப்படின்றத ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்கா பாருங்க.
நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரலாம். உங்க பொம்பளைய ரெண்டு பேர்த்த வச்சுக்கொண்டு உங்க உள்ள புயல்ல வாங்கி போட்டு போலீஸ் பொம்பளை ரிமாண்ட் பண்ணுவாங்களா? உங்களுக்கு ரிமாண்ட் பண்ணுவாங்களா? பொம்பளை வெட்டணும் கூட்டி வந்து வெட்டணுங்க. அவங்க
அங்க நாங்க ஏற அங்க இருந்து அருவாசல இருந்து குதிச்சாலும் குதிச்சு. முதல்ல ஏறினவன் ஏறும்போது போலீஸும் பார்த்தவன்.
கூட்டிக் கொண்டு வரணும். கூட்டிக் கொண்டு வந்து எங்களுக்கு நியாயம் வேணும். எங்க தம்பிக்கு பொம்பளைக்கு ஒரு பிரச்சனை, போலீஸுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே. எங்களுக்கு அவனுக்கு நியாயம் வேணும். எங்களுக்கு இந்த போலீஸ் சொல்லுது, நாங்க பணத்தை கொண்டு வர இயலாது, கொண்டு வர இயலாதுன்னு சொல்றாங்க. அவர் கள்ள புருஷனை கொண்டு வரலாம் தானே, கள்ள புருஷனை கொண்டு வர சொல்லுங்க. அத முஸ்லீம்காரன தமிழ் ஒருத்தர் பிரச்சனை பரவாயில்லனுங்க. அவ சொல்றேன், எனக்கு முத பையன் ஒண்டா ரெண்டாவது பையன் எண்டா எனக்கு வரும்னு சொல்றேன். நேற்று போய் கேட்கறதுக்கு இப்ப அவன் சொல்றேன், எனக்குங்க ஆளை கொண்டு வரேன், கொண்டு வரணுங்க ஆளை சொல்லுங்க பாப்பா, எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நியாயம் வேணும். அவன் சொல்ற போலீஸ்காரன் உள்ள போய் இறக்கு இறக்குன்னு இறங்குற போய் என்ன தீர்மானிப்பாங்க. அந்த
இப்படி போராட்டம் செய்தான்னு வந்து போன நிறைய பேருக்கு கேட்டும் ஆள்றாங்க இல்லை. பிறகு வந்து ஒரு சுமூகமான முடிவு உண்டு. ரெண்டு தரப்புக்கும் இடையில, ரெண்டு தரப்பு என்ன மேலே இருந்த அழகும் கீழே இருந்த அழகும் இடையில காய்ச்சி போலீஸும் கேட்டு வேறு தரப்பினரும் கேட்டு பிறகு ஓகேன்னு சொல்லி அவர் இறங்கிட்டார். என்ன இஷ்யூன்னு நான் இதில் சொல்கிறது, அதாவது வந்து குடும்பத்துக்குள்ளே இருக்கிறார்கள், குடும்ப நிலையில் இருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த குடும்ப லைஃப் செட் ஆகாதுன்னு உங்களுக்கு முதலே தெரிஞ்சால் என்ன செய்யணும்னா, நீங்கள் முதலே அதாவது வந்து ஒரு குழந்தைகளை நீங்கள் இந்த சமூகத்துக்கு கொண்டு வந்து அவங்கள நடுத்தருவில் விடுறதுக்கு முதலே நீங்கள் உங்களோட பாட்டுக்கு பிரிஞ்சு போகணும். அதில் மாற்று சகோதர இனம் போல அடகு அவங்களோட போயிருக்கணும். என்னடா டீட்டெயில்ஸு இதுதான் பிரகாரம் இறங்கி போனதாகும். இனி அது அவங்க விரும்பி போனதுக்கு ஒன்றும் செய்யலாத. ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, ரெண்டு குழந்தை இருக்குது.
அவங்களோட குழந்தை ரெண்டு இருக்குது. அதை அடுத்த சமூக காலகட்டத்துக்கு கொண்டு போகிறது என்ன வழக்கம் என்னன்றது, நீ அந்த ஆள் தனியாக என்ன செய்கிறேன். அப்போ நிறைய விஷயம் இப்படி நடந்து கொண்டு இருக்கு. நான் இது இப்போ கண்ணில் உங்களுக்கு தென்பட்ட விஷயம் உண்டு உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து சேர்த்து நான். சரி, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay squad.